Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் tharasushyam அவர்கள். சார் வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
தேர்தல் கமிஷனுக்கு பதினேழாயிரம் கம்ப்ளைண்ட் வந்து பறந்துருக்கு மோடிக்கு எதிராக. உடனே உடனே ராகுல் காந்தி வெறுப்பு பேச்சு பேசியிருக்காருன்னு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. இது என்ன மாதிரியான ஆக்ஷனை எடுப்பாங்க? இதை நான் ஏன் அழுத்தி கேட்குறேன்னா, இது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பதினெட்டு பத்தொம்போது எம்பிக்கள் இதை வந்து பேசியிருக்கிறாங்க. அரபு நாடுகளிலிருந்து நேற்று கம்ப்ளைண்ட் வந்துருச்சு வெறுப்பு பேச்சு தொடர்பாக, நம்ம இந்திய எலெக்ஷன் தொடர்பாக வந்துருச்சு. ஏற்கனவே chief minister, Delhi chief minister கைதுக்கும் ஜெர்மனி அமெரிக்காவிலேருந்து வந்தது. ஸோ இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு இது மாதிரியான அழுத்தங்கள்லாம் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வைக்குமா, எப்படி பார்க்குறீங்க?
இந்த எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, உண்மையிலேயே நம்பிக்கை இல்லை.
ம்.
ஏன்னா ரெண்டு பேர் வந்து அவர் மோடி அப்பாயின்மெண்ட், உங்களுக்கு வேலை கொடுத்த எஜமானே அவர் தான். அப்புறம் அதை மீறியா இவங்க பண்ணிட போறாங்க. ஆனா வந்து மக்களுக்கு விஷயம் தெரியுது. சரி, அல்டிமேட்டா ஜனங்க தானங்க அத்தாரிட்டி. இந்திரா காந்தி அம்மா அவ்வளவு பெரிய ஆளா இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எமர்ஜென்சி காலத்துக்கு பிறகு. எழுபத்தி ஏழு உண்மை எதிர்கட்சிட்டா பணமே கிடையாது. ஆனாலும் அவங்க யுனைட் பண்ணி அதை வீழ்த்துனாங்கல்ல. ஏன் இப்ப எப்படி வீழ்த்த முடிஞ்சதுன்னா ஜனங்கள்கிட்ட செய்தி போய் சேருது. அன்னைக்கு செய்தி கொண்டு போய் சேர்க்கிற வழியே ரொம்ப கம்மிங்க. பேப்பர் மட்டும்தான், ரேடியோவும் தூர்தர்ஷன் மாதிரியான அரசாங்க தொலைக்காட்சிகளும் நம்ம எந்த செய்தியுமே வராது. அப்போ வெறும் பேப்பரை மட்டும் வாய்மொழி செய்தியை மட்டும் நம்பித்தான் அந்த கேம்பெயினே நடந்ததுங்க. வாய் வழியா செய்தியை சொன்னதுதான். இன்றைக்கு அப்படி இல்லை, நிமிடத்துக்கு நிமிடம் வந்து செய்தி அப்டேட் ஆகுது ஒவ்வொருத்தர்ட்டையும். தப்பா பேசினா உடனே கண்டுபிடிச்சு திருத்துறாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலையில் என்னதான் நீங்க வந்து தேர்தல் ஆணைய நடவடிக்கையை எடுக்காட்டாலும் தேர்தல் ஆணையம் செய்யறது தப்பு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, வெறுப்பு பேச்சு, வெறுக்க தகுந்த பேச்சு, இந்த ரெண்டுக்கும் நுண்ணிய வேறுபாடு இருக்குங்க. வெறுப்பு பேச்சு ஒரு ஹேட் ஸ்பீச், வெறுக்க தகுந்த பேச்சு என்னன்னா மக்களாலேயே வெறுக்கப்படுகிற பேச்சு. மக்கள் வந்து அமைதியவும் சமூக நல்லிணக்கத்தையும் தான் அவங்க எப்பவுமே விரும்புவாங்க.
ம்.
காரணம் வாழ்க்கை அதுதான். அன்றாட வாழ்க்கையில அரசியல் கிடையாது சாதாரண மக்களுக்கு. அப்போ வந்து ஒரு சமூகம் இருக்கு, ரொம்ப சந்தோஷமா எல்லாருமா கூடி வாழணும். ஒரு வியாபாரம் இருக்கு, அந்த கடையில எல்லாரும் தான் வாங்குவாங்க. இஸ்லாமிய கடையில இந்து வாங்குவாங்க, இந்து கடையில இஸ்லாமியர்கள் வாங்குவாங்க. தேர்தலோட வந்து நம்மளோட நல்லிணக்கம் முடிஞ்சு போகிறது இல்லை, தேர்தலுக்கு பிறகு அது தொடரணும். பிரதமர் இப்படி பேசி டீப் டிவைடை கிரியேட் பண்றாருல, நிரந்தர பிளவெல்லாம் கிரியேட் பண்றாரு. அப்ப அது எப்படி மக்களுக்கு தெரியாம இருக்கும்? அப்ப தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்தாலும் எடுக்காட்டாலும் மக்கள் மனதில் நடவடிக்கை எடுத்துருவாங்கல்ல.
கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் வந்து மௌனம் காத்தாலும் மக்கள் சபையில் இது எடுபடாது.
கண்டிப்பா அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்குதான் நான் அந்த பழைய உதாரணத்தை சொன்னேங்க. செய்தியே போய் சேராத ஒரு யுகத்திலேயே வந்து மக்கள் வந்து அந்த துர்க்மான் கேட் இன்சிடென்ட் எல்லாம் அந்த அளவுக்கு பிரபலமா இருந்துச்சுங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இப்ப நம்ம பேசுறது சாயந்தரத்துக்குள்ள எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும்.
அப்படிங்கும்போது அது எப்படி மக்களுக்கு புரியாம இருக்கும்? எது வெறுப்பு பேச்சு, எது வெறுக்க தகுந்த பேச்சுன்னு அவங்க எப்படி தெரிஞ்சுக்காம இருப்பாங்க? வெறுப்பு பேச்சோட ஃபர்ஸ்ட் டெபினிஷன் ஜெர்மனியில வந்ததுங்க. ரெண்டாம் உலக போர் முடிஞ்ச உடனே திருப்பியும் நாசிசம் தான் சரி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் ஜெர்மனியில இருந்துச்சு. வேர்ல்டு ஹிஸ்டரியை படிச்சீங்கன்னா தெளிவாகவே புரியும். அப்போ மீண்டும் நாசிசம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயத்துல வந்து செய்யப்பட்ட ஏற்பாடு வெறுப்பு பேச்சுனா என்னங்கிற டெபினிஷன். அதாவது பேரினவாதம். ஒரு இனம் வந்து தாழ்ந்தது, அந்த இனத்தை அழிச்சு ஒழிக்கணும். இன்னொரு இனம் உயர்ந்தது, காரணம் அந்த இனம் மெஜாரிட்டி. இந்த வாதம் வந்து பேரினவாதம். இது நம்ம இலங்கையில பார்த்தோம். ஜெர்மனி ரெண்டாம் உலக போர் மூண்டதே அதனாலதான். ஹிட்லர் ஆண்டதும் பத்து வருஷம் தான். யூதர்களை தான் அவன் ஒழிச்சான். இப்பவும் இங்க வந்து இஸ்லாமியர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். அப்போ பேரினவாதம், அது இந்து பேரினவாதமாக இருந்தாலும் சரி, சிங்கள பேரினவாதமாக இருந்தாலும் சரி, யூத பே ஜெர்மனிய பேரினவாதமாக இருந்தாலும் சரி, அது ஆபத்தானது. காரணம், அந்த நாட்டை வந்து அது துண்டாடிடுது. அப்போ அதை மக்கள் புரிஞ்சுக்குவாங்கல்ல. எவ்வளவோ வந்து இன்னைக்கு மக்களுக்கான அறிவு எல்லாம் விஸ்தாரமா இருக்கு. ரொம்ப தீவிரமான ஒரு மத ரீதியிலான சிந்தனை உடையவர்கள் வேணா புரிஞ்சுக்காம இருப்பாங்க. பட் காமன் மேன் அதை ரொம்ப புரிஞ்சுக்குவாங்கங்க. நானே வந்துங்க என்னோட கற்ற தொடர் கல்கி ஒரு தொடருக்காக பல வருடங்களுக்கு முன்னாடி மகாராஷ்டிரா சைட்ல, இன்டீரியர் மகாராஷ்டிரா, அங்க நான் டிராவல் பண்ணும்போது ஆறு மணிக்கு மேல போக முடியலைங்க. ஐயா அதெல்லாம் பிரச்சனையான ஏரியாங்க.
ம் ம்.
என்னன்னா இந்த டீப் டிவைடை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ முஸ்லீம் ஏரியாக்குள்ள நம்ம போக முடியல, நம்ம ஏரியாக்குள்ள அவங்க வர்றதில்லை. சின்ன சின்ன கிராமங்கள்ல துல்ஜாப்பூர் இந்த மாதிரியான ஊர்களுக்கு போகும்போது டிரைவர் தயங்குறான் போறதுக்கு. உள்ளூர் டிரைவர்.
இந்த மகாராஷ்டிரா சிட்டியா கிராமத்துலயா?
கிராமம், புனேக்கும் உள்ள, புனேக்கு உள்ள அந்த டீப் மராத்தா ஏரியால குட்டி கிராமம் துல்ஜாப்பூருங்க.
கிராம பகுதியில். ஆ, புனேக்குள்ள.
அங்க வந்து அவுரங்கசீப், அதுக்கு பக்கத்துல வந்து அவுரங்கசீப்போட அவரோட பாடி இருந்த ஒரு இடம் இருக்கு. அதை ஒரு வழிபாடு தலமா மாத்தி வச்சிருக்காங்க. அவர் கையால் எழுதின குரான் இருக்கு. அதை பார்க்கலான்னு நினைச்சு போகும்போது ஆறு மணிக்கு மேல வந்து வண்டி ஓட்ட முடியாதுங்க, நாளைக்கு தான்ட்டாங்க. ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஸ்டே பண்ணி பா பார்த்துட்டு வந்தாங்க. வேற ஒரு தொடருக்காக போயிருந்தேன். சரி இதையும் பார்த்துடலாமே, ஒரு இந்திய சரித்திரத்தோட ஒரு பகுதியாச்சேன்னு தான் போனேன். போக முடியல. இப்ப அப்படியான ஒரு நிலை இந்தியா முழுவதும் வந்துரும். அப்ப அது வந்து நல்லதா இந்த நாட்டுக்கு? அப்ப பிரதமரே அதை ஊக்குவிக்கலாமா? இந்த கேள்வி வந்து காமன் மேனுக்கு வரத்தாங்க செய்யும். அதனால தேர்தல் ஆணைய நடவடிக்கை எடுக்காட்டாலும் அவன் மனதளவுல நடவடிக்கை எடுத்துருவான்.
இல்லை, மனதளவில் மக்கள் ம எடுத்துருவாங்க அப்படிங்கிற அந்த சைக்காலஜி வந்து மோடிக்கு தெரியாமலா இருக்கும். இப்போ இது லீகலாக எதிர்கட்சிகள் கொடுக்கறது, அது நடக்கும் நடக்கலை, அது மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறீங்க. ரொம்ப ஓப்பனாக முஸ்லீம் எதிர்ப்பு பேசுகிறோமே அப்படிங்கிற அந்த உணர்வு அவருக்கு இல்லையா? இல்லை அதில் ஏதாவது தனதுக்கு தேர்தல் ஆதாயம் இருக்குன்னு நினைக்கிறாரா? ஏன்னா இப்போ ராஜ்புத் போகிற ஆ ஆ ஆ ஆ
தேர்தல் ஆதாயம் இருக்குன்னு நினைக்கிறேன், இருக்குன்னு தான் நினைக்கிறாரு. அதாவதுங்க நீ சொல்ற சரிதான். இப்ப வந்து forty percent minority vote bank உள்ள இடத்துலயும் அவர் தான் பேசுறாரு.
ஸோ ஃபார்ட்டி பர்சன்ட் தனக்கு எதிராக இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பேலன்ஸ் சிக்ஸ்டி பர்சன்ட் ஒட்டுமொத்தமா தனக்கு ஆதரவு அளிப்பாங்கன்னு நினைக்கிறாரு. ஆனா அது இல்லை. அதுதான் அதோட ரியல் ப்ராப்ளம். எயிட்டி பர்சன்ட் இந்துக்கள் இருக்கிற ஒரு மாநிலம், எயிட்டி எயிட்டி ஃபைவ் இருக்குங்க தமிழ்நாட்டுல எல்லாம்.
ம்.
பிஜேபியோட ஆதரவு நிலை இங்க என்ன இத்தனை வருஷமா? Hardly five percent six percent. அப்ப மத ரீதியாக இங்க வந்து ஒருங்கிணைக்க முடிந்ததா? இல்ல. பிஜேபியுமே ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படிங்க ஆட்சிக்கு வந்தது? யூபிஏ ஒன் அண்ட் டூல பிரச்சனை, யூபிஏ டூல நிறைய புகார்கள், பத்து வருஷம் ஆட்சி. மன்மோகன் சிங்கை விட ஒரு மென்மையான பிரதமர் உங்களுக்கு இருப்பாரா? ஆனா யூபிஏ டூக்கு எதிராக ஓட்டு போடும்போது எது கவர்ச்சியா இருந்தது? வளர்ச்சிங்கிற அந்த விஷயம் தான் கவர்ச்சியா இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அத்வானி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படும் போது தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணம்னா அவர் பேர்ல வந்து பாபர் மசூதி பிரச்சனை இருந்துச்சு. வட இந்தியா அவரை விரும்பலையே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. இல்லைன்னா நிஜமாவே ராமர் கோயிலுக்கான மூல வித்துங்கிறது அத்வானி அவர்கள், அசோக் சிங்கால்ஜி இவங்க தானே.
ஆமா, ஆமா.
அப்ப ஏன் அத்வானி அவர்களால் பிரதமராக முடியல? ஏன்னா அப்படியான ஓட்டு வரல. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்கு விழுந்த ஓட்டே வளர்ச்சிக்காக தானங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இன்க்ளூசிவ் குரோத். இப்போ வந்து அவர் பதற்றத்தோட வெளிப்பாட்டுல அந்த ஓல்டு ஃபார்முலாவை கையில எடுக்கிறாரு.
அந்த பதட்டத்தில் அவங்க எடுக்கிறாங்க. பட் இப்போ உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசர் பாலிடிக்ஸே பண்ணி அவங்க மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறாங்கல்ல, அதனால மோடி வந்து நம்புறாரோ அப்படியே முஸ்லீம் வெர்சஸ் இந்துன்னு பிரிஞ்சிரும், அது இந்து ஓட்டு ஒரு நைன்டி பர்சன்ட் வந்துடும் நினைக்கிறாங்களோ? ஏன்னா அவர் பேசின இடம் ராஜஸ்தான் மாதிரியான இடங்கள் தானே பேசுறாரு.
அவர் நினைக்கிறாருங்க என்னன்னா, ஏற்கனவே ஒரு பல மாதங்களுக்கு முன்னாடி பிஜேபி உள்ளரங்க கூட்டத்துல பேசும்போதே நம்ம ஐம்பது பர்சன்ட் மேல ஓட்டு வாங்கணும் பிஜேபி, அதுக்கான ஒரே வழி எண்பது பர்சன்ட் இந்து ஓட்டு வங்கியை திரட்டுறது தான்.
ம்.
அப்படின்னா தேசிய சராசரி நமக்கு ஐம்பது பர்சன்ட் மேல வரும். இப்ப நம்ம முப்பத்தி ஒன்பது பர்சன்ட்ல இருக்கிறோம், இன்னொரு பதினோரு பர்சன்ட் கூட்டணும்னு அவர் பேசினார். பேசி அதெல்லாம் வந்து ஏடுகள்ல செய்தியா வந்த விஷயம்தான். சோ அவருக்கு அப்படியான ஒரு எண்ணம் இருக்கும், அதை நம்ம மறுக்க மறுப்பதற்கு இல்லை. அது சாத்தியமா? இத்தனை வருடங்களுக்கு பிறகு வந்து மக்கள் என்பவர்கள் ஒரு பெரிய ஒரு ஒரு அறிவாயுதங்கிறத அவங்களுக்கு இயல்பாக வழங்கப்படுமே. அது குறிப்பா தொழில்நுட்ப புரட்சி காரணமாக அந்த அறிவு ஆயுதம் ஈஸியா போய் சேர்ந்துருமே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தாங்க நான் முதல் முதல்ல YouTube சேனல்ல பேசினேன். எனக்கு அப்ப வந்து அவ்வளவு பெரிய ஒரு YouTube சேனல்ல என்ன பெருசா ரீச் ஆயிரும் தான் நான் நினைச்சேன்.
ம், ம்.
பத்தொன்பது போன தேர்தல், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இப்போ YouTube சேனலுக்கான ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல நீங்க தவிர்க்க முடியாத சக்தி ஆயிட்டீங்க. அதே போல உங்களுக்கும் டிஜிட்டல் உலகம் தவிர்க்க முடியாத சக்தி ஆயில்ல.
இல்ல அது எவ்வளவு ரீச்.
இல்ல, அதான் அதை தான் சொல்றேன். அதை அதைத்தான் நான் அப்படி சொல்றேன்.
ம்
ஆமா. இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபதுல தானே வரேன். நான் டிஜிட்டலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தானே வரேன் நான்.
இருபது.
ஆமா.
நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நல்லா ஞாபகம் இருக்குங்க.
ம்.
ஒரு தொலைக்காட்சி சேனலுக்காக போயிருக்கிறேன்.
ம்.
இவங்க கொடுக்கணுங்கிறத ரொம்ப கம்பல்ஷன் போது அங்க நான் பெர்மிஷன் வாங்கிட்டு அங்கேயே ஒரு ரூம்ல வந்து ஒரு YouTube சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க.
சரி. ஆ ஆனா நீங்க இப்ப பார்க்கும்போது எவ்வளோ பெரிய வளர்ச்சி, எவ்வளோ தீர்மானிக்கிற சக்தியா மாறிடுச்சு டிஜிட்டல்.
எவ்வளவு பெரிய தீர்மானிக்கிற சக்தி இல்லைங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு அந்த ஹிந்தி யூடியூப் சேனல் எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்படி நிறைய இருக்குங்க. நான் வரிசையா அவங்கள ஃபாலோ பண்றேன், நிறைய இருக்கு. எல்லாமே வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வியூஸ். நம்ம தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு நம்ம ஆக்டிவா இருக்கோமோ அதே அளவுக்கு ஆக்டிவா வந்து வட இந்திய மொழிகள்லயும் இருக்கு, குஜராத்தில இருக்கு. லாங்குவேஜ் நமக்கு தெரியாது, ஆனா அந்த அவங்க நிறைய பேர் வசதியா வந்து சப்டைட்டில் போடுறாங்க இங்கிலீஷ்ல.
அது போய் ரீச் ஆகுது நல்லா.
அதனால ரீச் ஆகுது. ஏன்னா நம்ம வந்து ஹிந்தி தெரியாதவர்களுக்கு அது ரீச் ஆகும்ல.
ஆனா இந்த ஒரு முஸ்லீம் வெறுப்பு பேச்சுக்கு ஒரு காரணம் அவங்க சொல்றாங்க. இந்த ரஜபுத்திர போராட்டம், ஜாட்டுகளுக்கு ஏற்கனவே பகைச்சது, பிரியங்காக்கு வந்த ராலியெல்லாம் பார்த்துட்டு அவர்கள் வந்து இந்த ராஜ்புத் விஷயத்தை மடைமாற்ற தான் இந்த சின்ன சின்ன இஷ்யூவில் கவலைப்படாதீங்க, நம்ம நம்மளுடைய முதன்மை எதிரி முஸ்லீம் தான் அப்படிங்கிறத காண்பிக்க தான் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்ட்டு அங்கே ஒரு வீடியோ கூட பரவுது. ராஜபுத்திர எதிரிகளிடம் சனாதனத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு வாக்களிக்க மாட்டோம்னு அவங்க ஒரு பிஜேபியினர் அப்படி ஒரு ஒரு சபதம் இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோவெல்லாம் அவங்க பரப்பி விடுறாங்க. அதனால தான் அந்த மாதிரி ஒரு ஃபேக்டர் உதவுமோ, ஒருவேளை அந்த ராஜ்புத் போராட்டத்தை மடைமாற்றத்துக்காக அப்படி கொண்டு வராரோங்கிற டவுட் இருக்கு.
இல்ல, திசை திருப்பும் முயற்சி நல்லாவே தெரியுதுங்க. இது போக நம்மளோட வேலையின்மை பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து கடந்த சில நாட்களாக பேசாம மோடியோட வெறுப்பு பேச்சை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஸோ இயல்பாக இது திசை திருப்பும் முயற்சி தான், அதுல எனக்கு மாற்றுக்கிறதே இல்லை. ஆனாலும் மக்கள் திசை திரும்ப மாட்டார்கள்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா. மோடி அவர்களுடைய அந்த பிரச்சாரம், பல்வேறு விஷயங்கள், அதாவது அடிப்படை பிரச்சனையிலிருந்து மடைமாற்றுவது, மதத்தை பற்றி பேசுவது, தனிப்பட்ட குடும்பத்தை பற்றி பேசுவது என்பது போன்ற இந்த விஷயங்களுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, இது தர்க்க ரீதியாக சட்ட ரீதியாக சரியா, தார்மீக அடிப்படையில் மக்கள் இதை எப்படி புரிந்து கொள்வார்கள், அமைக்கப்பட்ட அமைப்புகள் நடவடிக்கை எடுக்காவிட்டாலும் கண்டிப்பாக மக்கள் இதற்கு பாடம் புகட்டுவார்கள் போன்ற பல்வேறு விஷயங்களையும் இன்றைய காலச்சூழலையும் ரொம்ப அழகாக பகுப்பாய்வு செஞ்சு மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.